விஷவனேஸ்வரர் திருக்கோயில் அல்லது கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில். இது திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட், அங்கிருந்து முசிறி செல்லும் வழி. இங்கு சுமார் ஆறாவது கிலோமீட்டரில் துடையூர் என்னும் சிற்றூரில் அமைந்திருக்கிறது இந்த கோயில். இந்த கோயிலில் வழிபடத்தான் நாம் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். இது மணச்சநல்லூர் செல்லும் வழியில் நொச்சியம் தாண்டி ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டரில் வருகிறது. இங்கிருந்து இடதுபுறம் ஒரு சிறிய பாலத்தை கடந்து இந்த கோவிலுக்கு நாம் செல்கிறோம். இந்த கோவில் ஸ்ரீரங்கத்தின் வடகாவிரி என்று சொல்லப்படும் கொள்ளிட கரையில் அமைந்துள்ளது. மிகவும் குறுகிய ரோடு, ஒரு கார் தான் தாராளமாக செல்லலாம். எதிரே ஒரு கார் வந்தால் செல்வது கடினம். இதோ வந்துவிட்டது விஷவனேஸ்வரர் திருக்கோவில். வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீரங்கம் A.S.MURALI. நாம் இப்போது இருப்பது துடையூர் என்னும் சிற்றூரில் அமைந்துள்ள விஷவனேஸ்வரர் திருக்கோவில். இது திருச்சியில் இருந்து முசிறி செல்லும் வழியில் திருச்சி சமயபுரம் டோல்கேட்டிலிருந்து ஆறாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள அழகிய சிறிய சிவன் கோவில். பாருங்கள், இந்த கோவிலில் சென்று சிவனை தரிசிப்போம்.
இந்த கோவிலில் திருச்சி முத்தரசநல்லூர் என்ற பகுதியிலிருந்து காவிரி, கொள்ளிடம் இரண்டு நதிகளையும் கடந்து வந்து தினசரி பூஜைகள் செய்பவர் அர்ச்சகர் திரு குரு என்பவர். வாருங்கள், அவரிடம் இந்த கோவில் பற்றிய விவர விவரங்களை கேட்டறிவோம்.
பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த கிராமம் வந்து அழகான கிராமம். துடையூர் என்ற ஊர் பேர். நீக்கக்கூடியது, எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய இடம் ஸ்தலமாக துடையூர் மங்களாம்பிகா சமேத கடம்பவன விஷமங்களேஸ்வரர் சுவாமியோட ஆலயம். முதல்ல வந்து கடம்பேஸ்வரராக தான் இருந்தார். என்னன்னா முதல்ல கடம்பேஸ்வரர், அப்புறம் எப்படி நான் விஷமங்களேஸ்வரர்னு கேட்கலாம். நம்மளை மாதிரி சிவத்தொண்டர் சுவாமி தரிசிக்க வரும்போதெல்லாம் சுவாமி வந்து நித்தியம் வந்து அவருக்கு ஒரு சோதனையை கொடுத்தார். பரீட்சைன்னு சொல்லுவாள், பரீட்சையை கொடுத்தார். அவன் பயபக்தி இருக்கா இல்லை ஆன்மீகத்தில் எப்படி இருக்கான், அவனோட சுவாமியோட அபிமானம் எப்படி இருக்குன்றதுக்கோசரம் சோதனை கொடுத்துட்டே இருந்தார். விஷஜந்துலாம் சின்ன சின்ன விஷஜந்துலாம் வச்சு சீண்ட வச்சார். அப்போ பக் சிவத்தொண்டரை ஒருத்தர், சிவத்தொண்ட பக்தர்களெல்லாம் கிடையாது, சிவத்தொண்டரை தான்.
பக்தர்கள்லாம் வேணும்னா சீண்டை வைக்கிறாரா? ஆ சரி. ஆ ஆ சரி சரி.
அதை சிவத்தொண்டர் வந்து சுவாமியை பற்றி நிந்தனை பண்ணிகிட்டே இருந்தார்.
ஆ. ஓ.
என்ன இப்படி வச்சிருக்க, இந்த மாதிரியா வச்சிருக்க, உன் ஆலயத்துக்கு வர்றது இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் ஒவ்வொரு க்ஷேத்திரமாக போயிட்டு வரும்போது இந்த ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் சுவாமிகிட்ட வந்து நீ புலம்புறார், நிந்தனை பண்ணிகிட்டே இருந்தார்.
ஆ.
என்னடா இது இப்படி பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு. அப்புறம் சுவாமி நினைச்சார், ஒவ்வொரு முறையாக ஏதாவது சீண்டை வைக்கணும்னு சீண்டை வச்சு அப்புறம் தேகத்தை விடும்போது கூட சுவாமியை பற்றி அவன் அபிமானமாக பிரார்த்தனை பண்ணி செய்யலை. அப்புறம் நாகராஜர் வந்து சீண்டை வரும்போது ஆலங்கால விஷத்தை ப பருகும்போது சுவாமி தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுட்டே, என்னை புலம்பி சண்டிகேஸ்வரர்கிட்ட தான் அது நடந்தது.
ஓ, எங்கே இருக்கார் சண்டேஸ்வரர்?
இங்கே இருக்கார் துர்கை, சிவதுர்க்கன்னு பேர்.
ஆ சரி.
கோட்டை தேவதை சுவாமிக்கு இடது ஆவடையார், திரு ஆவடையார் கீழே தான் எப்போதுமே சண்டிகேஸ்வரர் இருப்பார்.
ம்.
சண்டிகேஸ்வரருடைய வேலை வந்து சுவாமியை நித்தியம் ஜபம் பண்ணுறது தான் அவரோட வேலை.
ம்.
அவர் என்னடா தூங்கிட்டு இருக்கான்னு எல்லாம் கை தட்டுறா. கை தட்டுறது வந்து இது கிடையாது, அவர் சுவாமி ஜபத்தில் இருப்பார். நான் வந்தது தெரியாமல் அவர் மெய்மறங்கி சுவாமியை பற்றி தான் ஜபம் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
அதனால தான் சண்டிகேஸ்வரர் வந்து கணக்க பிள்ளைன்னு சொல்லுவார். சுவாமியோட கணக்க பிள்ளை ஆடிட்டு மாதிரி நம்ம வந்தோம் வந்தோங்கிறத அவர் தெரிவிக்க போகிறோம்.
ஆ. யார் யார் வரா, யார் யார் வந்து சேவிச்சுட்டு போறா? ம்.
அதனால வந்து நம்ம எதுவும் எடுத்துட்டு போகல அப்படிங்கிறதுனால நம்ம கை தட்டுறது. அது கை தட்டுறது வந்து சொடக்கு போடுறது, கை தட்டுறது, இந்த அப்படி பண்ணாலே போதுமானது.
சும்மா அப்படி தொடச்சா போதும் இல்ல?
நம்ம எதை சுவாமிக்கு வந்து சொல்கிறது.
ம்.
இந்த இடத்துல தேகத்தை ஐயா தவறு பண்ணிட்டேன்னு சுவாமியை நினைக்கும் போது சுவாமி வந்து அவர் உயிர் பாலித்து கொடுக்குறார். அதான் விஷத்தன்மையை போக்கணும். மனதில் இருக்க தீன்மையை முதல்ல, அதுதான் விஷத்தன்மைனா நம்ம இந்த விஷயத்தை நினைச்சுட்டு இருக்கா, அதுவும் உண்மை, அதுதானே போ செயல்படுத்தினாரு.
பாம்பு ஆ.
அவன் விஷமத்தன்மையான எண்ணத்தை போக்கி இந்த நாக விஷத்தையும் எடுத்து போக்கினார். அதான் கடம்பவன விஷமங்களேஸ்வரர் சுவாமிக்கு வந்தது. இந்த வாதத்தன்மை என்ன சுவாமி, இது வாதத்துக்கு இங்கே இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, நரம்பு சம்பந்தமான விஷயத்தை போக்கக்கூடியவர் தான் சுவாமி.
ம்.
விஷத்தன்மை போக்குறதுனால சுவாமி ஏழு அடிக்கு இருப்பார். நாகராஜா மாதிரியே தான் இருப்பார். சுவாமி உருவம் வந்து நாகராஜா மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
ஏழு அடி சுவாரா இப்படி நின்று நிற்கிறதோ அது மாதிரி சுவாமி வந்து க்ளீனாக இருக்கார்.
ம்.
விபூதியால் அபிஷேகம் பண்ணால் சுவாமிக்கு அனைத்து விஷத்தன்மையும் போயிடும்ன்றதுனால விபூதி அபிஷேகம் பஸ்மங்கிறது, விபூதி வந்து பஸ்மங்கிறதுனால விபூதியால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம்.
இப்போ கொடுத்தது அதானே?
அதே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதி தான்.
அதே மாதிரி எண்ணெயும் எப்போதும் கொடுப்பீங்களா?
எப் என்ன வந்து நான் வாதத்தன்மை ரெண்டு சுவாமிக்கு அபிஷேகம், அமாவாசை பௌர்ணமிக்கு நல்ல எண்ணெய் தான் அபிஷேகம்.
செவ்வாய்க்கிழமையும் சொல்கிறாங்களே.
செவ்வாய்க்கிழமை சனி செவ்வாய் வந்து நிவர்த்தி, வியாதி நிவர்த்தி ஆகிற நாட்கள்.
சரி
அன்னைக்கு வந்து வாங்கிறது தான் விசேஷம், வாங்கி தடவுறது தான் விசேஷம், அபிஷேகம் கிடையாது சுவாமிக்கு.
சரி. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல்ல, நாங்கள் ஏதாவது பண்ணலாமா?
பௌர்ணமி ஆமாம் இங்கே வச்சிருக்கா, இருக்கு இருக்கு என்ன இங்கே இருக்கு, பண்ணி வச்சிருக்க தான் தருவோம் பிரசாதமாக.
இருக்கா ஏதாவது? சரி, பண்ணி கொடுங்க எங்களுக்கு. சரி, அதை என்ன பண்ணணும்?
அதை தரோம் தரோம்.
அதை என்ன பண்ணணும்?
டெய்லி உள்ளங்கை அளவுக்கு எடுத்துட்டு டெய்லி எந்தெந்த பகுதியெல்லாம் வலி இருக்கோ அந்த பகுதியெல்லாம் தேய்க்கணும்.
அதாவது நோய்.
நோய் வாதத்தன்மை, வாதத்தன்மைனா வாத முனீஸ்வரர்னா நம்ம மீசை வச்சுட்டு முனீஸ்வரர் இருப்பான்னு நினச்சிருக்க கூடாது.
ஆ
ஒரு பானத்தோட சுவாமி வா பானம் எப்படி இருக்கோ அது மாதிரி நாலு கோல மாட்டு கொம்பு எப்படி கொஞ்சம் கொண்டா இருக்கோ அது மாதிரி நாலு பக்கம் கூர்மையாக இருக்கும் அந்த கல்.
ஆமாம்.
அதை வாதத்தன்மை போக்கக்கூடிய சுவாமியோட அதிபாதங்கிறதுனால எல்லையில் இருக்கார், சுவாமியோட ஸ்தலத்தில் எல்லையில் இருக்கிறதுனால அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி நல்லெண்ணெய்
ம். இங்கே இருக்கு.
மங்கள கடம்பே வின விஷமங்களேஸ்வரருக்கும் அபிஷேகம் நடக்கும். அந்த எண்ணெய் அபிஷேகம் பண்ணி பதினாறு மணி நேரம் ஊற வச்சு அது வஸ்து வாதத்தன்மை போக்கக்கூடிய வஸ்துகள் கலந்து தான் கொடுப்போம்.
ஆ
ருத்ர சுமக்கம் பாராயணம் நடக்கும். அதுக்கு ஜபம் இருக்குது, ஜபம் பண்ணிகிட்டே இருப்பாத. அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாள் கழித்து தான் கொடுப்பா. பதினாலு மணி நேரம் கழித்து தான் அந்த டிஸ்ட்ரிபியூட்டே நடக்கும். அந்த எண்ணெயை ரொம்பலாம் அதிகமாக அது வியாபாரத்துக்காக பண்ணுறது கிடையாது, அபிமானம் தான் மக்களுக்கோசரம்.
சரி.
அவளுக்கு அந்த தன்மைகள் தேடி வரவாளுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆமாம். ஓகே. இப்போ அந்த எண்ணெய் எப்போ வந்தாலும் கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட நாள்லாம் கிடைக்குமா?
அது எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோதான் கிடைக்கும், இருக்கிற வரைக்கும் கிடைக்கும்.
இருக்கிற வரைக்கும் கிடைக்கும்.
யார் வராலும் அவளுக்கு முதல்ல அது கிடைக்கும். வாய்ப்புகள் பிரதோஷத்துக்கு வரைக்கும் இருக்கும்.
சரி, அது எந்தெந்த நாள்? ஆ.
பிரதோ இப்போ அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வர வரைக்கும் உள்ள தினத்துக்கு வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
பௌர்ணமி முன்னாடி பிரதோஷம் வருது இல்லையா, அப்போதைக்கு இருக்காது.
ஆமாம், தீந்துடும். ஆ.
நம்ம கொஞ்சம் தான் பண்ணுறது, ரொம்ப அதிக அளவெல்லாம் பண்ணுறது கிடையாது, இருக்கிற அளவுக்கு பண்ணுறோம்.
சரி.
அது ரொம்ப அந்த எண்ணெயை வந்து வேறு எண்ணெயோடு கலக்கக்கூடாது, காய்ச்சி எண்ணெய் சூடு பண்ணவும் கூடாது.
ஆ. அப்படியே
உள்ளங்கை அளவுக்கு எடுத்துட்டு அதை தேய்ச்சிட்டா போதும்.
வெளி வெளி இதுக்கு உள்நோய் ஏதாவது இருந்ததுன்னா?
உள்நோய்க்கு சாப்பிட்ற எண்ணெய் தனியாக தருவோம்.
அது வந்து கேட்டு ஸ்பெசிஃபிக்கலாக யாரோ கேட்டால் மட்டும்தான் தரும். பிரெயின் விசேஷமான அவளுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து கேட்பா, அவளுக்கு மட்டும் தருவோம்.
ம். ம்.
இது இந்த நல்லெண்ணெயே பியூர் நல்லெண்ணெய் தான் பண்ணுறோம். இந்த வேற எந்த எண்ணெயும் கிடையாது, நல்லெண்ணெய் தான்.
ம்.
சுவாமியோட மகிமையில இது நடக்கிறது. இதில் வந்து கோஷ்ட தேவதை, சுவாமியோட ஸ்தலத்தில் வந்து கோஷ்ட தேவதைன்னு பேர். பரிவார மூர்த்தியெல்லாம் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பரிவார மூர்த்தியெல்லாம் கோஷ்ட தேவதைன்னு பேர். முதல்ல வந்து யோக சரஸ்வதியாக இருக்கார், நர்த்தன விநாயகர் இருப்பார். ஆனால் இங்கே வந்து யோக சரஸ்வதியாக அம்பாள் குடிக்கொண்டிருக்கார். சரஸ்வதியில் என்னென்ன விசேஷம் அப்படின்னா வீணை வாசிக்கிற மாதிரி ஸ்தலத்தில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அம்பாள் வந்து ஜபமாலை, அண்ணா நமஸ்காரம் எப்படி பண்ணுங்க வடக்க,
சரி சரி.
ஜபம் வந்து அம்பாள் ஜபம் பண்ணிட்டு பத்மாசனம் உட்காந்துட்டு பத்மாசனத்தில் தியானமாக இருக்கா. அம்பாள் ஏற்கனவே அழகு, அவளோட ஜுவாலை இன்னும் அழகா ஜொலிக்கும் போது ஜுவாலையா பிரகாசிக்குதாம்.
இங்கே இப்போ பத்மாசனத்துல இருக்காளா?
பின்பக்கம் வந்து ஜுவாலை அவ்வளோ பிரகாசிக்கிற அம்பாள் அவ்வளோ அழகா இருக்காளாம்.
இங்கே இருக்கிற அம்பாள் ப பத்மாசனத்தில் இருக்காங்களா?
இங்கே இருக்கா சரஸ்வதியை சொன்னேன் நான்.
ம். ஆ ஓகே. ஆ.
சரஸ்வதி அவ்வளோ மகித்துவம்.
ம்.
திக்கிட்ட தட்சிணாமூர்த்தின்னு பேர். சுவாமி வந்து மான் மொழுகோட கீழே கந்தர்வ தாளம்போட ஒரு கையில வீணை வாசிண்டு நடனம் ஆடிண்டு தட்சிணாமூர்த்தி இந்த ஸ்தலத்துல தான் இருக்கார்.
ம்.
இந்த பரிவார திருச்சி மாவட்டம் எல்லா உலகத்துலையும் இருப்பார். இந்த மாநகரத்துல இது ரொம்ப விசேஷமானது. சுவாமி கண் பொறைகளை போக்குவார். ஸ்திர உத்தியோகத்துக்கு இந்த சரஸ்வதி வந்து மதுனால இந்த அழகு பொக்கிஷமா இருக்க சரஸ்வதி ஞானத்தை கொடுக்கறதுனால மதுனால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அதை மக்களுக்கு பரவி பருகினாங்கன்னா உட்கொண்டால்னா அவளுக்கு வந்து கூர்மையான சிந்தனைகள், ஞாபக சக்தி அபிவிருத்தியாகும். நீட் எக்ஸாம், ஐபிஎஸ், ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் இங்கே தான் வந்து பண்ணுறோம். எல்லாரும் பரிகாரம். மனோரஞ்சிதம்னு இருக்கு பூ, அதை பதினோரு பூ எடுத்து வெண் தாமரை அம்பாளுக்கு தாமரை பூ எடுத்து சாத்தி அர்ச்சனை பண்ணால் காரிய சித்தி அடையும். அவளுக்கு ஸ்திரமான கல்வியை கொடுத்து நல்ல பொசிஷனில் உட்கார வச்சுருவா அம்பாள். தட்சிணாமூர்த்திக்கும் அதே தான். மனோரஞ்சிதம் பூ இருபத்தொரு பூ, கொண்ட மாலை, மங்கள வஸ்திரம், மஞ்ச வஸ்திரம் சுவாமிக்கு அவருக்கு என்ன பிரியமானதோ அதை எடுத்து வில்வ பத்திரம், தாமரை பூ இதை சுவாத்தி அம்பா தட்சிணாமூர்த்தி பண்ணோம்னா காரிய சித்தி அடைக்கும். அவருக்கும் மதுனால தேன் அபிஷேகம் பண்ணுறது.
குழந்தை பேருக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா?
குழந்தைக்கு இருக்குது. முதல்ல இதை முடிச்சு பரிவார மூர்த்தியை முடிச்சிருவோம்.
ம்.
அப்புறம் கடைசியாக சிவனுக்கு நடுப்புல தானே அந்த இதை விட்டு போயிடும்.
ம். ம்.
பரிவாரத்தை ச கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு பின்னாடி கூடி இருக்கக்கூடியது லிங்கோத்பவராக தான் இருப்பார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இருப்பார்.
ஆமாம்.
சில கோவிலில் வந்து மகாவிஷ்ணு இருப்பார், பிரம்மா இருப்பார்.
ம்.
ஆனால் இங்கே நித்திய கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமியாக இருக்கார். எந்த ஜாதகத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் அவளுக்கு நிவர்த்தி ஆகி அவளை அந்யோன்யா ஜாதகத்தில் ராகு கேது தோஷம்னு சொல்லுவாள். நிறைய தோஷங்கள் இருக்கிறதுனா ஜாதகத்தில் அவனால் கல்யாணமே பண்ண முடியாதுன்னு இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய இடம் ஸ்தலம் அது.
ம்.
வந்து பார்த்துட்டு பதினோரு அஞ்சு அஞ்சு வாரம் வரணும். பதினோரு பிரதட்சணை பண்ணிட்டு
அஞ்சு வாரம் என்ன கிழமை?
திங்கள், வியாழன், வெள்ளி, ஞாயிறு எல்லா நாள்லையும் இப்போ வரா.
சரி.
அதனால வந்து சுவாமி ஆலயத்துக்கு வர்றதே பெரிய விசேஷங்கிறா. அதனால எல்லா நாளும் வாங்கோ அப்படிங்கிறத நான் இந்த குறிப்பிட்ட நாளுங்கிறத அவளால் உத்தியோகம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உத்தியோகம் இருக்குது, நிறையா பிரச்சனை.
ஆமா, வர முடியாது. ம்.
பெண்களுக்கு வந்து கன்னியா குழந்தைகள், பெண்கள்லாம் இயற்கை சீற்றம் வரும் அவளுக்கு. அந்த வாரம் அவளுக்கு கணக்கில் விட்டு ஜ பாய்ஸாக இருந்தால் அந்த வாரம் அவளுக்கு வேலை பணிகள் அதிகமாக இருந்து வர முடியலன்னா திருப்பி அஞ்சு வாரம் வரணும்.
ம்.
இவாளை லேடிஸ்க்கு மட்டும்தான் அந்த உடைய இது. வந்துட்டேன், நான் அங்கே இருங்க வந்துட்டேன். இந்த பரிவாரம் அங்கே இருங்க வந்துட்டேன், கலிங்காய்க்கு வந்துட்டேன் வந்துட்டேன் நான் வந்துட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டேன். கல்யாண சுந்தரேஸ்வருக்கு அர்ச்சனை சூரிய பவன்லேருந்து பதினோரு தீபம் ஏற்றணும். இப்போ அதில் வந்து ஆலயத்தில் நம்ம எதுக்கோசரம் உள்ளே வரோங்கிறத சுவாமிகிட்ட சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு பிரதட்சணம் உள்பிரகாரம் வந்துட்டு வெளியில் நந்திகேஸ்வர் பின்னாடி இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி ஏறும். அது வழியாக வந்து பதினோரு பிரதட்சணம் நாகர்கிட்ட ஒரு சறுக்கு பாறை வரும். அதில் இறங்கி பதினோரு பிரதட்சணம் பண்ணிட்டு சூரிய பகவான்கிட்ட பதினோரு தீபம் அகல்ல வச்சு பதினோரு தீபம், நெய் தீபமும் பண்ணலாம், எண்ணெய் தீபமும் பண்ணலாம். ஒவ்வொரு சுவாமிக்கும் மங்களாரத்தி மாதிரி அந்த தீபத்தை காமிச்சிட்டு பைரவர் பக்கத்தில் ஒரு ட்ரே வச்சுருப்பான். அந்த ஆலயத்தில் அந்த ட்ரேலேயே வச்சிட வேண்டியது. வச்சுட்டு ஜாதகனோட இடத்துல வந்து நித்திய கல்யாண சுந்தரேஸ்வருக்கு அர்ச்சனை பண்ணலாம். அப்புறம் இங்கே வந்து மகாவிஷ்ணு இருக்கார், லட்சுமி நாராயண பெருமாளோட இருக்கார் இங்கே. அதுவும் ரொம்ப விசேஷம். திருகோணத்துக்கு அவருக்கு ரொம்ப பிரம்மா இருக்கார். தலையெழுத்தை மாற்றக்கூடியது திருகோணத்தை அன்னைக்கு தான் இங்கே பிரம்மாவுக்கு ரொம்ப திருக்கல்யாண உற்சவம் நடக்கும்.
ஆமா. ஆமா.
இங்கே சில நாட்கள் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம். திருகோணத்து அன்னைக்கு நாகராஜா ஆலங்கால விஷத்தை எடுத்த நாகராஜா வந்து இங்கே பதினோரு அடி இருந்தது. இப்போ வரைக்கும் ஒரு ஏழு அடி இருக்கார். அந்த நாகபுத்துக்கு திருகோணத்து அன்னைக்கு ரொம்ப விசேஷம். அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த ஓப்பனிங்கு. என்னன்னா திருகோணத்துக்கு அப்படின்னா நம்ம இட சம்பந்தமான பிரச்சனைகள், கட்டுமான பணிகள் அதுவே நிலுவையில் இருக்குது, ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கல, பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டில் எம்பசி ஓகே எடுத்து ஆனால் போக முடியல அப்படின்னா அதுவும் எல்லாத்துக்கும் பரிகார ஸ்தலம். அங்கே திருவோணத்தன்னைக்கு வந்துட்டு போனான்னா மண் பிரசாதம் தான் தருவாள். காரிய வழக்குகள் நிலுவையால் இருக்கக்கூடியது, கர்ப்பமாக தெரிக்காதவா அங்கே வந்து பண்ணான்னா அந்த மண் பிரசாதத்தை தண்ணியில் கலந்து சாப்பிட்டான்னா அவள் காரிய சித்தி ஆகிடும்னு சொல்லுவாள். அம்பாளுக்கு வந்து துரியோதனன் மனைவி காந்தாரி, துரியோதன் மனைவி பானுமதி இருக்கா இல்லையா, அவ அவ ம காந்தாரி இவாரெல்லாம் குத்தி விளக்கு போர்க்கள போர்க்கள குத்தி விளக்கு பூஜை பண்ணி அம்பாளுக்கு ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி பண்ண ஸ்தலம் இது. அப்பர் வந்து அறுபத்தஞ்சாவது பதிகத்தில் கடம்பேஸ்வரா அப்படின்னு பாடியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் அவ்வளோ விசேஷம். இந்த ஆலயத்துக்கு வந்தாலே மாற்றங்கள், இந்த ஆலயத்துக்கு வந்தாலே மாற்றங்கள் வரும்னு சொல்லுவாங்க.
இவரு சகாதேவன் இங்க வந்து ச- சகாதேவன் இங்க
வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வரும்.
சகாதேவன் இங்க தான் இது பண்ணியிருக்காரு அந்த சிவனை.
சது இல்லை சதா சட்கோணத்தில் ஆவடியார் வந்து சட்கோணமாக இருக்கார் மகாதேவ்.
ம்.
ரொம்ப சந்தோஷம். ஆயிரத்தி ஆறு ஐநூறு ஆண்டுகள் மேற்பட்ட ஸ்தலம், பழமையான ஸ்தலம்.
பழமையானது. திருநாவுக்கரசர் இங்க வந்து பாடியிருக்காரா?
அப்பர் பதிகத்தில் பாடியிருக்கார் கடம்பநாதன் திருநாவுக்கரசர் அப்பர் பதிகத்தில் பாடியிருக்கார்.
ஆ.
கடம்பநாதான் என்ற பதிகத்தில் பாடியிருக்கார்.
ம்.
இந்த கோயிலில் என்னென்ன விசேஷமாக நடக்கும்? விசேஷ நாட்கள் விசேஷ நாட்கள்
எல்லா நாளுமே விசேஷம் தானே, எல்லா நாட்களுமே விசேஷம் தான்.
அப்படியா?
எல்லா நாட்களுமே பக்தர்களுக்கு விசேஷம். சுவாமி வந்து பார்த்தாலே எல்லா நாட்களும் விசேஷம்தான்.
ம்.
இந்த குறிப்பிட்ட நாள்னு சுவாமிக்கு ஈஸ்வரனால ஈஸ்வரனாலே சோமவாரம் ரொம்ப விசேஷம்.
பிரதோஷம், மகா சிவராத்திரி. ம்.
அந்த கா சோமவாரத்தில் நம்ம பண்ணாலே பல காரியங்கள் சித்தியடையும்பா, அதுவே விசேஷம்தான். நம்ம ஆலயத்துக்கு வர்றதே பெரிய விசேஷம். இப்போ இருக்கிற நாளில் வந்து ஆலயத்துக்கு வர்றதே விசேஷம். நம்ம இந்த நாட்கள் தான் வரணுன்றது கிடையாது. ஆலயம் இந்த நூறு பேர் லட்ச பேர் இந்த பக்கம் போயின்னு இருப்பா, பிரயாணம் போயின்னு இருப்பா. இந்த சுவாமி கூப்பிட்டா மட்டும்தான் அவர் இங்கே வந்து தரிசிக்க முடியும்.
ஆமாம், நானே நிறைய ட்ரிப்பு போயிருக்கேன். எனக்கு வர வர வரணும்னு நினைப்பேன், வரவே முடியாது.
அது அதுதான் அவ அதை தான் நான் சொல்கிறேன். சுவாமியோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் தரிசிக்க வர முடியும். அவர் ஐயா கூப்பிடணும், எல்லாரையும் மகிழ்ச்சியாக வைக்கணும் தான் அவருடைய காரியம் செய்யணும். நல்லபடியாக நடக்கும்.
சுவாமி பேர் சொல்லிடுங்க.
என் பேர் குரு, குரு சிவா.
குரு. எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம்.
துறையூர்லேயே தான் இருக்கீங்களா வீடு?
இல்லை, நான் முத்திரசநல்லூர்லேருந்து வரேன். அங்கே மும்மூர்த்தி ஸ்தலம் இருக்குது.
ஆ,
அங்கே அங்கே பூஜை பண்ணிட்டு இங்கேயும் என்ன ஆ ரெண்டு சா காத்தால morning nine o'clock opening, twelve thirty வரைக்கும் கோவில் ஓப்பனிங்கில் இருக்கும்.
டெய்லி வந்துட்டு போகிறீங்களா அங்கேருந்து? ம். ஓகே.
கொஞ்சம் முன்ன பின்னா ஒரு மணி வரைக்கும் இருக்கும். சாயரச்சா five thirty to seven o'clock வரைக்கும் இருக்கும்.
இங்கே உங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா இங்கே இருக்கிற குருக்கள்?
என் number nine eight four three one nine eight four three one five eight two seven nine. என் பேர் குரு.
ஓகே.
ஓகே, சந்தோஷம். Thank you.
ஏ உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவனை அவனது அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் சென்று வணங்க முடியுமாம். எனக்கு இதுபோல சிறு சிறு சிவன் கோயிலை சென்று வணங்கும் பாக்கியத்தை அந்த சிவன் அருளி இருக்கிறான். ஓம் நம சிவாய. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.